கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து குழந்தை செல்வங்களாகிய உங்களுடன் நேரில் பேசிட ஆவல் ஆனால் அதற்கான அவகாசம் இல்லாத காரணத்தால் இக்கடிதம் மூலம் உங்களது பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பற்றிய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் வாழும் உரிமை வளர்ச்சிக்கான உரிமை பாதுகாப்பு உரிமை மற்றும் பங்கேற்கும் உரிமைகள் உள்ளன நம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குழந்தை திருமணம் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் போன்ற செயல்களை தடுக்கும் வகையில் உங்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்க உள்ளேன் குறிப்பாக உன்னை எப்படி உன்னாலே பாதுகாக்க முடியும் என்பது அது யாராவது உன்னிடத்தில் பாலியல் ரீதியாக தவறாக செயல்பட முயற்சித்தால் தொட விடாதே எதிர்த்து நில் கூச்சலிடு நிறுத்து எனக்கு பிடிக்கவில்லை உன்னை பற்றி சொல்லிவிடுவேன் என்று தைரியமாக சொல் உடனடியாக அந்த இடத்தை விட்டு ஓடு அப்படி யாரேனும் தவறாக நடந்தால் அல்லது நண்பரிடமோ உங்களுக்கென்று உதவி செய்ய உருவாக்கப்பட்ட நம் சைல் ஹெல்ப் லைன் ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு என்ற இலவச அவசர தொலைபேசி எண் மூலம் அந்த தகவலை கூறி உதவிக்கேன் உங்களின் விவரம் ரகசியமாக பாதுகாப்பதுடன் பாதுகாக்கப்பட்ட குழந்தைக்கு தேவையான ஆலோசனை வழங்கப்படும் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியவர் நடவடிக்கை எடுக்கப்படும் அது மட்டுமல்லாமல் அக்குழந்தைக்கு பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தேவைப்பட்டால் விடுதி வசதியும் ஏற்படுத்தி தரப்படும் குழந்தைகளாகிய நீங்கள் நம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குழந்தை திருமணம் தடுத்தல் பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்வது மிக அவசியமான ஒன்றாகும் அதன்படி பதினெட்டு வயது நிறைவடையாத பெண்ணுக்கும் இருபத்தி ஓரு வயது நிறைவடையாத ஆணுக்கும் திருமணம் நடத்தி வைக்கப்படுவது நடத்த ஏற்பாடு செய்வது வற்புறுத்துவது போன்ற செயல்கள் இந்திய குழந்தை திருமண தடுப்பு சட்டம் படி தண்டனைக்குரிய செயலாகும் எனவே உங்களை பாதுகாத்துக் கொள்ள இது பற்றிய தகவல் உங்களுக்கு தெரிந்தாலோ இந்த கொடும் செயல் உங்களுக்கு நடக்க இருந்தாலோ குழந்தைகளுக்கான இருபத்தி நான்கு மணி நேர இலவச அவசர தொலைபேசியான லைன் தகவல் தெரிவித்து உதவி கேட்கலாம் போதைக்கு அடிமையாகும் நபர்கள் அதிகம் உள்ளனர் ஆனால் நீங்கள் எப்போதும் எந்த விதமான போதைக்கும் அடிமையாக கூடாது போதை எனக்கு வேண்டாம் நமக்கு வேண்டாம் என்ற உறுதியோடு செயல்பட வேண்டும் உங்கள் உடலை உறுதியாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உடற்பயிற்சி செய்யுங்கள் இந்த உலகம் அனைவருக்குமானது எனவே உங்கள் வகுப்பை சாதி வேறுபாடு ஏதுமில்லாத மிக்க வகுப்பறையாக மேம்படுத்த வேண்டும் நாம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உங்களுக்காக ஓரோடி வந்து உதவி செய்ய நானும் மற்ற குழந்தைகள் நலன் மற்றும் பாதுகாப்பு சார்ந்த அதிகாரிகளும் தயாராக இருக்கிறோம் இந்த தகவலை நீங்கள் தவறாமல் உங்களின் தெரிவிப்பாய் என்று நம்புகிறேன் நாம் அனைவரும் இணைந்து செயல்பட்டு நம் மாவட்டத்தை குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு நலமிக்க மாவட்டமாக உருவாக்கிடுவோம் மேலும் தொடர்பு கொள்ள இருபத்தி நாலு மணி நேர இலவச தொலைபேசி எண் சைல்டு ஹெல்ப் லைன் ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டை அழைக்கவும் இப்படிக்கு மாவட்ட ஆட்சியர் கிருஷ்ணகிரி